கூட நடிக்கிறீங்களா? ஏன்னா நீங்க சிவாஜி படத்துலேயே அதுல வில்லனா நடிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒண்ணு. அப்புறம் ஹிந்தியில சல்மான் கான் வில்லனா நடிக்கிறீங்களா? அப்புறம் முக்கியமா கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, நீங்க அந்த காவி சட்டைக்காரர் நடிக்க போறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்கே, நடிக்கிறீங்களா? இந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போதும்.
இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா பாருங்க. எல்லாம் என்னன்னா இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் கம்பெனில ஒவ்வொரு விஷயம் அவங்க தான் சொல்லணும் இல்ல தனஞ்சயன் சார்? அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும். அதனால் ஊடகமா சொல்ல, நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய, ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது. அதனால தான் அதனால தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறது இல்ல. இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார்? ஆமா, கூலியில ரஜினி சார் படம் நடிக்கிறேன். அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும். நானா முந்திரி கொட்டை மாதிரி சொல்ல இல்ல, அக்ரிமெண்ட் இருக்குது. அவங்க இப்ப இப்ப தேவையில்லாம நம்ம மேல கேஸ் போட்டிருப்பாங்க, அதுக்காக தான் சொல்றேன். ஆஹ் எதுங்க?
செய்தி உண்மையா இல்லையா சார்? அந்த செய்தி உண்மையா இல்லையா?
அதுதான் அக்ரிமெண்ட், அதுதான் அக்ரிமெண்ட்.
அதான் ஒண்ணு இருக்கே இல்ல.
இல்ல அவங்க சைட்ல இருந்து அவங்க சைட்ல இருந்து வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்ரிமெண்ட்.
அவர் இருந்தா தானே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்ப இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
ஆஹ் எதுங்க?
சார், நீங்க இருந்தீங்க தானே அக்ரிமெண்ட்
சார் இருக்கீங்கன்னு எடுத்துக்கிறோம் சார்.
இல்ல அதை அவங்க தான் சொல்லணும்.
போட்டீங்க.
As it is our prime minister Modi sir இல்ல அது இல்லைங்க, அது அப்படி யாரும் கேட்கல.
இப்ப அவரு.
ஆமா, அப்படியே அப்படியே நடிச்சாலும் நல்ல என்னுடைய நண்பன் இப்ப இல்லை, மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஆஸ் it is அப்படியே எடுப்பாங்க. இல்ல விஜய் மில்டன் சார் வந்து அப்படியே எடுக்கிறேன் அப்படின்னாலும் கூட ஓகே. வெற்றிமாறன் மாதிரி, பா ரஞ்சித் மாதிரி, மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா modi biopic நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
படத்துல ப்ரொமோ ஒன்று போட்டாங்க டைரக்டர் நடிச்ச மாதிரி. அதுல அதுல ஒரு டைலாக் வருது, முதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும் ஒரே மாதிரி நடிக்கிறாருன்னு.
ஆமாம் சார். ஒரே ரியாக்ஷன். ஆ,
உங்க நண்பரா இருந்தாலும் எப்படி அந்த சீனை நீங்க விட்டீங்க? கலாய்ச்சிருக்காரு உங்களை.
ஆல்மோஸ்ட் அதான் பண்ணுறேன் சார் ஆக்சுவலாக.
இல்லை இல்லை இல்லை, I'm sorry. இல்லை இல்லை, அதாவது ஆ sir thank you sir. Sir நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து யோ என்னையா ஆடுறேன்னு நம்ம தைரியமாக கேட்கலாம் சார். ஏன்னா அவர் எவ்வளோ ஆடுவாரும் உலகத்துக்கே தெரியும். அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அந்த சீனை பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நான் அவருக்கு அனுப்பிச்சது அதுதான் சார், இது வேணுமா? ஏன்னா ஊரில் இருக்க எல்லா மடையங்களும் உங்களுக்கு வந்து நடிக்க தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரியல சார், எனக்கு வராது சார், நான் வந்து ஒரே இன்ஜினியர் தான் சார், மியூசிக் வராது நீங்களா சொல்லிக்கிறீங்க சார். ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியும். அப்படி சொல்லாதீங்க வெளியே. இந்த படத்தில் அதை நம்ம சொல்லணுமா வேணாமா நீங்கள் டிசைட் பண்ணுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு அவர் தான் சொன்னார்.
சார் அதான் நான் நேச்சுரலாக இருக்கேன் சார். எனக்கு கோவம் வந்தால் எப்படி இருக்கும், நான் சிரிச்சா எப்படி சிரிப்பேன், நான் காமெடி பண்ணால் எப்படி இருக்குன்ற மாதிரி. நான் எதை எனக்கு தெரியலன்னு சொல்கிறேன்னா, மைக்கேல் மதன காமராஜன் ஒரு படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலாக. அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்கிறது வந்து தவறு ஆக்சுவலாக. அது வந்து வேற.
நான் மியூசிக் சைடில் கூட நீ இன்னைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான் சொல்வேன் நான். ஏன்னா நான் சிம்பனி ராஜா சாரோட கம்போசிஷன், அவரோட ரீ ரெக்கார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன். இப்போ தெரியலன்னு சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லை சார். தெரியலன்றதுக்கான முதல், அது எதுக்கான முதல் ஸ்டெப்புன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு. சின்ன ஒரு குழந்தைத்தன்மை நம்மகிட்ட இருக்கும் ஆக்சுவலாக. எப்பவுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே ஒரு ஒன் போர் அடிச்சிடும் வாழ்க்கையே. இப்போ தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது லைஃப்பில்? ஒன்றுமே இல்லை. தெரியலன்னும் போது அது என்ன? இந்த எதுக்காக நீங்கள் படத்தை பார்க்க வரீங்க? உங்களுக்கு தெரியல படம் பார்க்க வரீங்க ஆக்சுவலி. நாளைக்கு எது எதுக்காக நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போறீங்க? தெரியலன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போறீன்ற மாதிரி என் லைஃப்லையும் என் கெரியர்லையும் என் நடிப்புலையும் மியூசிக்லையும் லைஃப் எல்லாத்துலேயுமே வந்து தெரில அப்படின்ற விஷயத்த பர்பஸ்ஃபுல்லாக இல்லாமல் தாட் ப்ராசஸில் வித்தியாசமாக அப்ளை பண்ணி பார்க்குறேன். நல்லா இருக்கு. சின்ன ஒரு க்ரோத் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன், குழந்த மாதிரி இருக்கேன் இந்த வயசுலையும். அந்த தாட் எனக்கு இருக்குன்றதுனால தெரிலன்றதுக்கு டேர்ம் அதான் சார் ஆக்சுவலி.
தாட் ப்ராசஸ்ல தெரியலன்னு சொல்றீங்க.
ஆமாம்
பட் உங்க சாங்ஸ் வந்து ஒரு கேட்சி ஃப்ரேஸ் ஒன்று நீங்களே கொண்டு வருவீங்க. அந்த கேட்சி ஃப்ரேஸ் பெரிய ஹிட் ஆகும்.
ஆமாம் ஆமாம். அது எப்படி ஆ
ஸோ இப்போ அதை வச்சுதான் ஒரு கேள்வி, இந்த கேட்சி ஃப்ரேசஸ் வரிகள் அதுதானா இசைதானா?
ஆ
எது வந்து இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சி பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
யாருமே ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ரெண்டு கண்ணும் தேவைன்றாங்க, ரெண்டு கையும் தேவைன்றாங்க.
ம் ம்
யாராவது ஒருத்தர் கட்ரோட்டா இதுதான்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குறாங்களா?
காமாட்சி
ம்
இல்ல எது உண்மை?
மைக்
இந்த விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா? ஆக்சுவலாக அதில் ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்.
கெட்ட கேள்விகளா இருக்கு.
இசையும் பொண்டாட்டி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலாக. ஒரு ஸோ இதை பொண்டாட்டி பெருசா புருஷன் பெருசான்னு கேட்டால் ரெண்டு பேரும் தான், உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி. ஒன்றை தாண்டி ஒன்று. வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான். படத்தில் ரீரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான். ஸோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பாக லிரிசிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது, எல்லாம் சேர்ந்தது தான். ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் ஏதோ ஒரு சொன்ன விஷயத்த பெருசாக தவறுதலாக புரிந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும், ராஜா சாருக்கும் தெரியும், vairamuthu சாருக்கும் தெரியும். அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. நிறைய பேர் இங்கே கன்ஃபியூஸ் ஆகி அதை பற்றி ஒரு வதந்தி கிளப்பிட்டு இருக்காங்க. நம்ம கூலாக இருக்கலாம், தப்பு இல்லை.
நீங்க சொல்றீங்க புருஷன் பொண்டாட்டின்றீங்க, ஓகே. ஆனா மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்களே, ஏன்?
வழக்கமா என்ன ஒருத்தர் கேட்பாரு, அவர் நீங்க தானா? ஆக்சுவலா நீங்க தானா? அவரை காணமே நினைச்சிருந்தேன், நீங்க தானா? ஒருத்தர் அவர் வந்திருக்காரு அன்னைக்கு, அவர் வர வரல, என்ன ஒரு காணமேன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
வரல வரல.
இந்த கேட்டு இன்னொரு கேள்வி.
இல்ல சார், நீங்க சொன்னீங்க புருஷன் பொண்டாட்டின்றீங்க, ஆனா மூணு மாசம் ஒரு வாட்டி எல்லாம் அமைதியா இருந்தா கூட ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் வாங்கிக்கிறாங்க, டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க, ஏன்?
ஆமா. ம் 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 இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க, பிடிக்காதப்போ பிரிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான் மேட்ரு. அதில் ஒன்றும் அவங்க வந்து அன்னிலிருந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க வச்சுக்கோங்க. அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது. இந்த நாள்ல இருந்து நம்ம வேற மாதிரி வாழ்ந்து பார்க்கலாம், நண்பர்களாக மாறிடுறாங்க. புருஷன் பொண்டாட்டி ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுறாங்க. அதான் நான் சொல்றது புரிஞ்சிச்சுங்க உங்களுக்கு?
ஓகே, நன்றி. இந்த கொஸ்டின் ஆன்சர் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
Ramana sir, Ramana sir, Ramana sir, உங்களுக்கு ஒரு கேள்வி.
Yes sir, yes yes sir, yes sir. ஆ ஆ ம் ம்
அந்த மாதிரி படங்களே இருந்தது. ஆனா இந்த டைட்டிலே ரொம்ப பொயட்டிக்கா ரொம்ப பிரமாதமா இருந்தது.
ஆமாம் சார், டேரக்டர் தான்.
அது அதான் அந்த விஜய் மில்டன் ஒரு சிறந்த கலைஞர் இல்லையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த படங்கள்ல இருந்து இந்த நிறுவனத்துக்கு இந்த வித்தியாசமா என்ன இதுல இருக்குது? அது இல்லாம ஏன்னா sathyaraj சார் துப்பாக்கி தூ- தூக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அதுவும் இருக்குன்னு கொஞ்சம் தோணுது.
ஆ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகம் சார்.
அது இல்லாம வேற என்ன வித்தியாசம்?
நிறைய ஆர்டிஸ்ட் குவாலிட்டி ரொம்ப நிறைய டைம் எடுத்து பண்ணியிருக்காங்க. விஜய் மில்டன் சாரோட கேமரா ஒர்க் பார்த்தீங்க. ஆக்சுவலி நானே ஃபஸ்ட் டைம் கீழேருந்து பார்க்குறேன். இந்த ட்ரெய்லர் நான் பார்க்கல, என்கிட்ட காட்டல. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு திடீர்னு பிரம்ம இந்த கதையில் இருந்த எனக்கே இது வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பிரம்மாண்டமாக பா பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற விஷயத்தில் வந்து இந்த படம் அவங்களுக்கு பெரிய வெற்றியை தரும் நம்புறேன்.